அழகு மாத்திரம் இருந்து என்ன செய்ய சகோதரர்களே? இன்றைக்கு கிரீம்களை பூசி, டெப்லெட்டுகளை பாவித்து அழகுகளை கூட்டிக் கொள்கிறார்கள். உள்ளங்களோ இருண்ட காடுகளாக இருக்கிறது. கிரீம் போட்டு என்ன செய்ய? ஹாரூன் ரஷீதுடைய மனைவி சுபைதா மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய நேசப்பெண். கனவு காண்கிறார் சுபைதா. அந்த கனவிலே ஒரு கெட்ட கனவு, மிருகங்கள் கூட தன்னோடு வந்து சேர்வதை போன்ற ஒரு கனவு. பெண்களுக்கு சொல்லுங்கள் சகோதரர்களே, இதையெல்லாம். கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அந்த காலத்தின் மிகப்பெரிய இமாம் தான் ஹஸரத் முஹம்மத் பின் சீரீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அடிமை பெண்ணை அனுப்பினாள் சுபைதா, ஹாரூன் ரஷீதுடைய மனைவி. நான் கனவு கண்டேன் என்று சொல்லாம ஒரு பெண் இவ்வாறு கனவு கண்டால் அந்த கனவுக்கு விளக்கம் என்ன என்று கேட்டுக்கொண்டு வா. அடிமை பெண் போனால் முஹம்மத் பின் சீரீனிடம் கனவை சொன்னால், முஹம்மத் பின் சீரீன் சொன்னார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இப்படிப்பட்ட கனவு பெரிய ஆட்சி அதிகாரத்தில் உள்ள பெண்களுக்கு தான் வரும். சாதாரண பெண்கள் இந்த கனவை காண்பதற்குரிய சாத்தியம் கிடையாது.